Hi hello வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
hi hello வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் இப்போ வரைய கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்குது, அக்கா ஒன் டே விளாக் போடுங்க, கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுங்க. இது நிறைய பேர் அது வந்து ஃபுல்லாக வீட்டை காமிங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதாவது நெக்ஸ்ட் மந்த்தில் நாங்கள் லாஸ்ட்டாக போடுறோம். இந்த வீடியோ வந்து ஒரு ஒன் டே விளாக் தான். நாளைக்கு ராம் மலைக்கு போகிறாரு. இன்னைக்கு என்னென்ன வேலையெல்லாம் பண்ண போகிறாரு, என்னென்ன வேலையெல்லாம் பண்ண போகிறோம் நாங்கள் அப்படின்றதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க.
ஏன்னா நான் போயிட்டு 5 நாள் மேக்ஸிமம் 4 நாளாவது ஆயிரும். ஏன்னா பழனி இந்த மாதிரிலாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தான் வரப்போகிறோம். அதனால் லேட் ஆயிரும். அதனால் வந்து காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சலாம்ட்டு நாங்கள் இவ்வளோ நாள் படுத்திருந்த போர்வையெல்லாம் அலசியாச்சு, அலசி காய போட்டாச்சு. அது ரெடி பண்ணணும், பேக் ரெடி பண்ணணும், பவர் பேங்க் ரெடி பண்ணணும், சார்ஜர் ரெடி பண்ணணும். அடுத்து முக்கியமாக வீட்டுக்கு 5 நாளைக்கு இவ்வளோ ஜாமான்லாம் வாங்கணும். அதனால் வந்து
ஏன்னா இங்கேருந்து வண்டி எனக்கு ஸ்கூட்டி அந்த மாதிரி எதுவுமே இல்லைனாலும் ரொம்ப கொஞ்சம் தள்ளி போகணும், நம்ம நடந்துலாம் போக முடியாது. அம்மா வந்துருவாங்க இங்கே. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால தனியாக போய் வாங்க முடியாது, எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். எல்லாமே இன்னைக்கு வாங்கிட்டு வர போகிறாங்க. இப்போ போகிறாங்க கடைக்கு. போகிறது அங்கே வீடு எடுக்க முடியாது. அதனால் வந்து என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு வேணால் நான் காமிக்கிறேன். இப்போ நான் போய் குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு வந்து வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
நாங்கள் வந்து ஒலை வைக்க ஆரம்பிச்சாச்சு. இவங்க குளிச்சுட்டு வந்தாக்கெல்லாம் சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், ஓகே, நம்ம குட்டி.
இன்றைக்கி ரொம்ப சமையல்லாம் கிடையாது, சிம்பிளாக வயிறு ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் தயிர் குழம்பு வைக்கலாம் ரெடி பண்ணியிருக்கோம். கூட்டு மட்டும் பொரியல் மட்டும் பண்ணிடுவாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு ஐயோ, நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க,
பெல்லைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ வந்து குளிச்சுட்டு சாதம்லாம் வடிச்சாச்சு. ராம் வந்து அவருக்கு தான் வேலை, எப்போ பார்த்தாலும் இதை ஒன்று தான் பண்ணுவார் கரெக்டாக ப்ராப்பராக. என்ன அப்படின்னா மாறனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் சாப்பாடு வச்சுட்டு வந்துடுவார். நான் இப்போ தான் வடிச்சு.
காய்கறி நிறையா வாங்க, காய்கறி நிறையா வாங்கலை.
சரி,
எல்லா நாளும் காய்கறி வாங்கி வாங்கி வேஸ்ட்டாக போகுது பாதி.
ம், அப்புறம் 4 நாளைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்?
அதனால் வந்து கொஞ்சமாக வாங்கிடுவோம். இருக்குது, 4 நாளைக்கு உள்ள காய்கறி இருக்குது. பட்டப்பயிர் இருக்குது, காளான் இருக்குது, காலிஃப்ளவர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே வாங்கிட்டு 4 நாள் நாங்கள் வந்து நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான். மதியத்துக்கு morning evening tiffin, sorry night.
இந்த 4 நாளாக வந்து ஓபி அடிக்க என்னை சொல்லிக்கிட்டே இருப்பா, 4 நாளே கிளம்பிட்டீங்க அப்படின்னு.
ஆமாம், ஜாலியாக இருப்பார் அவர். அவருக்கு என்ன வேலை, செம்ம ஜாலியாக இருப்பார்னே. இல்லை அப்படின்னா அவர் ஜாலியாக தான் இருப்பார். என்ன ராமு, உண்மையை சொல்லு. நீ வெயில் அடிக்குது. ஆ, உண்மையிலே நீ ஜாலியாக தான் இருப்ப.
யாரு?
நீ தான்.
நாங்க.
அது என் மயனை விட்டு போகிறது அவ்வளோ ஒரு குசி ஆனந்தம்.
ஆமாம் ஆமாம், அடுத்த வருஷம் தான் போட்டு விட்டுறியா
ஆமாம், அடுத்த வருஷம் போடணும் மாலை போடணும்னு சொல்கிறேன். ஆனால் இந்த வருஷம் போட முடியாது, அடுத்த வருஷம் போட்டுருவோம் கண்டிப்பாக.
இப்போ தான் எல்லா ஜாமான். ஏய் ஏன்டா
என் மகன் அங்கே போயிட்டான், அத்தை வீட்டுக்கு போயிட்டான். என்கிட்ட சொல்கிறான், எங்கடா போகிறேன்னு கேட்குறேன். அம்மா இருமா, அத்தை வீட்டில் போய் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அவனோட வேலையே இதுதான். வரேன் இங்கே இங்கே வீட்டில் இருக்கிறது இல்லை, சாப்பிட்றது இல்லை. அங்கே பாருங்க போகிறான்னா தெரியுதா?
உடனே பேசிக்கிட்டு
குளிப்பார், என்னோட சேர்ந்து குளிச்சாரு. குளிச்ச உடனே ட்ரெஸ்ஸு போட்டுட்டோன்னே
ட்ரெஸ்ஸு போட்டாலே ஓடிடுவார்.
அம்மா இருமா கொஞ்ச நேரம் அத்தை வீட்டில் போய் இருந்துட்டு வரேன் சொல்கிறான்டா. அதான்
திரும்பி வரும்போது எப்படி வருவானே அம்மனை குண்டியார் லூசு பையன்.
ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக அவுத்து போட்டு வருவார்.
ஜாலியாக இருக்கான் என் பையன், ராசிக்காரன். அவனுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை அமைஞ்சது பெரிய விஷயம். வாடா
சமையல்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து எல்லா காய்கறி, நிறையா காய்கறி வந்து போன வாரம் வாங்கினது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மிஞ்சி இருந்துச்சு. அது எல்லா காய்கறியும் போட்டு ஒரு புளிக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வைப்பாங்க. இன்னைக்கு சாப்பாடு எதுவுமே இல்லை அப்படின்னா புளிக்குழம்பு மாதிரி பண்ணுவாங்க. அந்த சாரி புளிக்குழம்பு மாதிரி பண்ணுவாங்க. சரி அம்மா வைக்கிற புளிக்குழம்பே இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சண்டே, சாரி இன்னைக்கு என்ன கிழமை, திங்கட்கிழமை. திங்கள் தானே, நேற்று நான் சண்டே, ஆமாம் இன்னைக்கு திங்கக்கிழமை. அதனால் இன்றைக்கி வந்து இது பண்ணிடலாம், புளிக்குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் வீட்டில் எல்லா இப்போ புதுசாக இப்போ காய்கறி வாங்கிட்டு வந்துட்டார் ராமு. இருந்தாலும் வந்து சரி அந்த மிஞ்சின காய்கறி திருப்பி நம்ம யூஸ் பண்ணுறவங்க பண்ணல, வேஸ்ட் ஆயிருன்றதுக்காண்டி எல்லா காய்கறி ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். மாங்காய், கத்திரிக்காய், கேரட்டு ஒன்று இருந்துச்சு அது, அதுக்கடுத்து வந்து பீன்ஸு, முட்டைக்கோஸு, எல்லா காய்கறியும் வச்சு புளிக்குழம்பு மாதிரி பண்ண போகிறேன். இது வந்து நிறைய பேருக்கு தெரியுமா தெரியல. இது வச்சு புளிக்குழம்பு, இதை இருந்து மாங்காயை போட்டு புளிக்குழம்பா, மாங்காய் போடுவாங்க, முட்டைக்கோஸ் போட்டு புளிக்குழம்பா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நாங்கள் வைப்போம். யாரெல்லாம் வந்து வைப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நல்லா எனக்கு பிடிக்கும். எனக்கு எல்லா காய்கறியும் போட்டு புளிக்குழம்பு மாதிரி வச்சு நல்லா காரமாக சாப்பிட்டு ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே, அந்த மாதிரி அந்த ஸ்டைல்லே பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லி, யாரும் நீ கர்மம் இதெல்லாம் ஒரு சாப்பாடுன்னு சொல்லாதீங்க, நான் சாப்பிடுவேன். நிறைய பேர் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் வந்து சமைப்பாங்க, சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, வெஞ்சனமாக வந்து முட்டைக்கோஸ் பொரிப்பாங்க. அடுத்த நாள் மிஞ்சிருச்சு அப்படின்னா புளிக்குழம்போட ஊற்றி அது பார்த்தீங்கன்னா சுட பண்ணி சுண்டை வச்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் தெரியுமா எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். அது வந்து எனக்கு பழகிடுச்சு. எங்கள் அம்மா பண்ணுவாங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது. பழைய பழைய குழம்பு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போல்லாம் ஃப்ரிட்ஜெலாம் இருக்காது. அப்போ வந்து புளி அதெல்லாம் அதிகமாக போட்டோம்னா கெட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணும்போது மிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம மொத்தமாக ஊற்றி, ஃப்ரிட்ஜெல்லாம் இப்போ இருக்காதனால நம்ம இப்போ ஒரு நாள் இப்போ விசேஷம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட் நாள் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் சமைச்சிருவாங்க. அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக கெட்டு போயிடும். அப்போ ஃப்ரிட்ஜெலாம் நம்ம வீட்டில் இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ வந்து மார்னிங் சமைக்கிறாங்க, மதியானம் சாப்பிட்றோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து சாரி அன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா எல்லா குழம்பையும் ஒன்றா ஊற்றிடுவாங்க. புளி குழம்பு வைக்கிறாங்களோ, சாம்பார் வைக்கிறாங்களோ, வெண்டைக்காய் கூட்டு வைக்கிறாங்களோ, கத்திரிக்காய் கூட்டு, எல்லா கூட்டையும் ஒரே குழம்பா ஊற்றி மிக்ஸ் பண்ணி சுண்டை வச்சு அடுத்த நாள் கஞ்சிக்கோ இல்லை சூடை மட்டும் சாதம் மட்டும் ஆக்கியோ போட்டு சாப்பிட்டோம்னா ஒரு டேஸ்ட் இருக்குமே. அந்த புளிப்பு,
இப்போ பாவக்காயே வச்சிருந்தோம்னாலும் எல்லாத்தையும் போட்டு அந்த எல்லா டேஸ்ட்டும் அந்த ஒரு குழம்புல கிடைக்கும் போது எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல. அந்த மாதிரிலாம் நான் சாப்பிட்ருக்கேன். நீங்களாம் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பேசிக்காக சாப்பிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. இல்லை நாங்கள் அந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். சிஸ்டர் நாங்களும் அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு வழியாக குழம்பு வச்சுட்டேன். வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ ராம் வந்து காய்கறி வாங்கிட்டு வந்துட்டார். அவர் இப்போ திருப்பி வந்து தேங்காயில் மரத்தில் தேங்காய் பிடுங்கணும் அப்படின்றதுக்காண்டி அம்மா வீட்டுக்கு போயிருக்காரு. ஏன்னா நாளைக்கு கோயிலுக்கு போகிறாங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான vlog உங்களுக்கு வரும் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு டே வந்து ரொம்ப ஸ்பெஷல் டே, கஷ்டமான டே. எங்களை அழுக வச்சுருவாங்களோன்னு பயந்து வருது எனக்கு. ஏன்னா அவர் வந்து போன வட்டம் ஐயப்பன் கோயிலுக்கு போனதுக்கு ஒரு 5 நாளே என்னால் இருக்கவே முடியல சுத்தமாக. இப்போ திருப்பி போகும்போது இது வந்து ஃபஸ்ட்டு வருஷம்னால நிறைய பேர் அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணிட்டீங்க, முதல் வருஷம் பிரிஞ்சு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ திருப்பி 5 நாள் நம்மள 5 நாளா 5 4 நாள் நம்மளை பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீலிங்காக தான் இருக்குது. மஹி என்ன போன வட்டம் மஹி ரொம்ப சின்ன பையனாக இருந்தனால அவ்வளோவா அழுகலை. இந்த வட்டம் விவரம் தெரிஞ்சிருச்சு நல்லாவே. இந்த வட்டம் என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரில. இப்போவே எனக்கு கண்ணுலாம் கலங்கிறது. சரி ஓகே பார்ப்போம். சரி நல்லபடியாக ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் போதும், அவ்வளோதான். என்ன நம்ம கூடயே இருந்துட்டு நம்ம இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி ஃபேமிலியாக இருந்தாலும் நம்ம கூடயே இருந்துட்டு நம்ம கூட்டிட்டு இப்போ வெளியூர் போகிறாங்க அப்படின்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு இருக்குது. சரி ஓகே பரவாயில்ல, நல்லபடியாக ஐயப்பனை போய் பார்த்துட்டு வந்தால் சந்தோஷம்தான். இப்போ வந்து ராமன் வந்து அந்த காய்கறிலாம் எடுத்து வைப்பேன். எடுத்து வச்சுட்டு சமைச்சிட்டேன். இப்போ என்ன வெஞ்சனம் ஏதாச்சும் வச்சுட்டு வேலை முடிஞ்சிச்சு இன்றைக்கி. அடுத்து போய் சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ணணும். சாமி ரூம் வேலை எனக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு சாமி கும்பிட்றனால இன்றைக்கி வேலைகள்லாம் எடுத்து இப்போ எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நான் நாளைக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது வீடியோ தொடர்ந்து பாருங்கள். புளிக்குழம்பு ரெடி. இதான் நல்லா வந்து எல்லா காய்கறியுமே சேர்த்துட்டேன். எல்லா காய்கறியுமே ஒரு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மீன் குழம்பு மாதிரி தெரியும் என்ன, அப்படி தான் தெரியுது எனக்கு பார்க்குறதுக்கு. ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்குங்க பாருங்க. இந்த மாங்காய், கேரட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக அதில் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா புளிப்பாக செம்மையாக காரமாக புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இதோட ரெசிபி வீடியோ கண்டிப்பாக என்னோடய சேனலில் நான் போடுறேன். நான் எடுக்கலை இந்த வீடியோ. ஆனால் எடுக்கும்போது ராம் இல்லாதனால எடுக்கலை. நான் எடுக்கும்போது கண்டிப்பாக இன்னொரு நாள் செஞ்சு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சு, இப்போ தான் வராங்க. நல்லா நொண்டி நொண்டி வர கால் போச்சா? பாட்டு பாடு. பாட மாட்டானே. என்ன நான் என்னடா சாப்பிட்டேன்? ஸ்நாக்ஸ் தான்டா சாப்பிட்டேன் சும்மா. மை பாட்டு பாடு. ராமனுக்கு சாப்பாடு ரெடி. இது அவரோட தட்டு, அவர் கொடுத்துடலாம்.
புடிங்க சார்.
ஏன் தட்டு தானே? ஆமாம் ஆமாம்.
உன் தட்டு தான். சாப்பிடுங்க, போயிட்டு வரோம். மகி, நீ சாப்பிட்றியா? அப்பளம் சாப்பிட போறியா? சோறு ஊட்டவா?
வீட்டிலே செஞ்ச பாப்கார்ன் மேடம் செஞ்சது.
உன்னைய கண்ணுன்னா உடச்சுடுவேன். என்ன?
மேடம் மேடம் இந்தாங்க. ஆவாங்க ஆவாங்க. இல்லை நான் ஊட்டுறேன். நான் இந்த ஹஸ்பண்ட் ஊட்டுறாப்புல.
வேணாம்
பாட்டா பாட்டா.
வேணாம்.
ஏ ரொம்ப பண்ணுவா. இப்போ இந்த பாப்கார்ன் நான் தின்னுபிட்டேன் தானே, அவன் சண்டை போட்டு உட்காந்துருக்கான்.
பாப்பா.
எதுக்கு ஓப்பன் அவனு திங்கிறேன். ஹாய் சொல்லு அவங்களுக்கு.
வணக்கம்டா மாப்பிள்ள.
காலை வணக்கண்டா மாப்பிள்ளன்னு சொல்லு.
வணக்கம்டா மாப்பிள்ள.
கடைசியில் நான் சாப்பிடவே முடியல என்னால். இல்லை
சோறு சாப்பிட்டோம் ஃபுல்லாக.
சாப்பாடு சரியான சாப்பாடு.
பாப்கார்னு இங்கிட்டு பாப்கார்னு, அங்கே படம்.
படம் மழை மழை பெய்யுது வெளியில்.
படம் மழை பெய்யுது வெளியே.
இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்தோம். தேங்காய் இளநீ எல்லாம் எடுத்து இப்போ தான் வெடிச்சு. எங்கடா இளநீ
இளநீ உன் மகன் ஒன்று குடிச்சிட்டேன், ரெண்டு இருக்குது வெளியில்.
குடிச்சாடா மையே?
இந்த இருக்குல்ல.
அப்பாவுக்கு என்னடா அது?
கொட்டிட்டேன்.
எங்கே கொட்டுன?
அது வெளியில நாய்கிட்ட கொட்டிட்டேன்.
சரியான ஆள் தானே. வாய் இப்போ ரொம்ப பேசுகிறேன் தெரியுமாமே, சரியான வாய் பேசுகிறேன்.
பேசு மையே, நீ பேச வேண்டிய இடத்துலலாம் நீ பேசி ஆகணும்.
எங்கள் மேமை போய் பார்த்தல, எங்கள் மேம் என்னடா கொடுத்தாங்க உனக்கு?
பார்க்கல.
சாக்லேட்
யார் மேம் கொடுத்தாங்க?
எந்த மேம் கொடுத்தாங்க?
சின்னோட
இப்படின்னா
சிண்டோட நேமா?
மிஸ்ஸா? சின்னோட மிஸ் கொடுத்தாங்களா உனக்கு?
அந்த மேம் பேர் என்ன தெரியுமா? முல்லை மேம்.
கீழே கொட்டுது பாடுற மையே.
என்ன?
முல்லை மேம்.
என்ன மேம்?
இல்லை மேம்.
முல்லை மேம்.
நல்லா பேசுனாங்களா? ம்,
அந்த மேம் தாண்டா என்னைய பிடிக்கிறது, வீடியோ பார்த்து நீ இங்கே இங்கே போகிற அப்படின்னு.
பிடிக்காதீங்கன்னு சொல்லு, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லு.
பிடிக்காது.
அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க மீஸ் அப்படின்னு சொல்லு.
பாவம் எங்கள் சித்தப்பான்னு சொல்லு.
பாவம் சிண்டுன்னு சொல்லு.
பாபா சின்ன.
பண்றேன்.
இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, மஹிக்கு வந்து இன்னைக்கு வந்து ராம் வந்து இது மாங்காய் வாங்கியா?
இது எத்தனை எப்போ கேட்டேன்? இது இங்கே கடையில்
இது வந்து ராமுக்கு வந்து இதுவரை இந்த மாதிரி பாப்கார்ன் போடலாம்ன்றது தெரியாது. கடையில் தான் வாங்கி. பாப்கார்ன் ராமுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். நான் இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ராம பாப்கார்ன் ரெடிமேடாக நீ வாங்கிட்டு வா, நான் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். இது வந்து ரெடிமேட் 10 ரூபான்னு நினைக்கிறேன். இது என்னம்மா 10 ரூபா தான்.
தெரியல. கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
மழை பெஞ்சிட்டு இருக்கு,
பா
அதனால பாப்கார்ன் இதில் இருந்துச்சு.
படம் வேறு போட்டிருக்கோமா? இங்கே பாருங்க பாப்கார்ன்
என் மகன் பாப்கார்னுக்கு வேணும், அவனுக்கு பாப்கார்ன் இருந்தால் போதுன்றனால சரி ஃபஸ்ட்டு தான் போட்டு சாப்பிட்டோம்.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
திருப்பி சவுண்டு கேட்குது போல.
ஏய் மேலே மேலே தெரிச்சிடாம.
பாப்கார்ன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ரெடியானோன்னா பாப்கார்ன் சாப்பிட போகிறான் மகி. மகிக்காக அவனோட டப்பா இது. ஓகே, சவுண்டு கேட்குதா? இல்லை,
தெரிஞ்சிருச்சு.
பாப்கார்ன் தெரிச்சிச்சா? சரி, பாப்கார்ன் செஞ்சுட்டு அடுத்து என்னென்ன வேலை இருக்குன்னு அந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூம் வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வேலை முடிஞ்சிச்சு. நான் வீடியோ எடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நான் போய் வீடியோ எடுக்க போகிறேன். சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. க்ளீன் பண்ணவே இல்லை. 2 நாள் ஆச்சு தானே. சாமி ரூம்லேயும் 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் முந்தா நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எங்கள் வீட்டுக்கு வந்து நிறைய ப்ராடக்ட் வந்திருக்கு. அந்த என்னென்ன முருகன் வந்து அனுப்பி வச்சிருக்காரு எங்கள் வீட்டுக்கு. வெறும் முருகன் ப்ராடக்டாக விளக்கு தான் அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாம் யாருக்கு அனுப்புனதுன்னு கேட்டீங்க. இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா வேலன் கிரியேஷன் ஒரு பேஜ் இருக்குது. அவங்க வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னை எடுத்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சது ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்து ரொம்ப எங்களுக்கு க்ளோஸு. நீங்கள் நம்பி போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர் பெஸ்ட்டு குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்து அவங்களோட பேஜை நான் வந்து போட்டுருவேன். வேலன் கிரியேஷன். இதில் வேணால் நான் வந்து நம்பர், அவங்களோட நம்பர் வேணால் நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன். நீங்கள் பார்த்து வேணும்னா வாங்கிக்கோங்க. இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் போய் சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். போஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன், எப்போன்னு தெரில. இந்த வீடியோ நான் எடுத்து வச்சது எதுக்கு அப்படின்னா, ராம் ஊருக்கு போனதுக்கப்புறம் நான் வீடியோ எடுப்பேனா எடுக்க மாட்டேறான்னு தெரில. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து வச்சேன்.
நான் போயிட்டு எப்படியும் பார்த்தாலும்
ஆனால் இந்த வீடியோ நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி லைவ் தான் போடலான்னு இருக்கேன். நான் இந்த வீடியோ நாளை கழிச்சு உங்களுக்கு வரலாம், இல்லை அதுக்கு அடுத்த நாள் வரலாம். ஏன்னா இந்த வீடியோ வந்து ராம் ஊருக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ இல்லைனா போஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ உங்கள் வீடியோ இன்ஸ்டாகிராமில் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ போடுவேன். அதனால் இந்த நம்பர் கண்டிப்பாக அவங்களோட நம்பர் வந்து அவங்க இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ராமு, அவங்க ரொம்ப க்ளோஸ். எங்களுக்கு நிறையா ப்ராடக்ட் அனுப்பியிருக்காங்க இதுக்கு முன்னாடி.
இப்போ தான் உங்களுக்கு வேணாலும் நீங்கள் போய் இன்ஸ்டாவில் பாருங்கள். நாளைக்கு போஸ்ட் பண்ணோன்னே இன்ஸ்டாவில் போய் கேளுங்க.
அவங்க வந்து வந்து இப்போ ராம் வந்து
5 நாள் வந்து நாங்கள் உங்களை மிஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
மகியை ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன். அந்த ஒரு சேட்டை குறும்பல். ஆனால் கொஞ்சம் ஜாலியாக இருப்பேன். பட் மகி இல்லாமல் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். பட் அந்த நினப்பு இருக்கும், மகி நேரம் அடிச்சுட்டு கிடப்போமே, சண்டை போட்டு கிடப்போமே அப்படின்னு. பட் இன்றைக்கி நாளையிலேருந்து ஒரு எப்படி 4ஆம் தேதி தான் வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் எப்படின்னு. அது எப்படின்னு
அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ராமனை விட்டு தனியாக ஒரு இடத்துக்கு போக போகிறேன். வாழ்நாளில் வாழ்க்கையில் நான் இவனை விட்டுட்டு தனியாக எங்கேயுமே போனதில்லை.
கல்யாணம் பண்ணதுலேருந்து
கல்யாணம் பண்ணதுலேருந்து தான் அதான் என்னோடய வாழ்க்கையே.
நான் வந்து ஐயப்பன் கோயில் சாமி கும்பிட்றதுக்காக நான் போவேன் வருஷத்துக்கு ஒரு தடவை.
நான் எங்கே போகிறேன்னா, எங்கே போகிறேன் ராமா சொல்லு நீ.
அதுக்கு இடையில அது நீ போகும்போது சொல்லு வீடியோவில்.
அது வந்து நான் சொல்கிறேன், அதை இப்போயே சொல்லிடுவோமே. எதுக்கு இந்த வீடியோ அடுத்த தானே போஸ்ட் பண்ண போகிறோம். எதுக்காக எங்கள் ராமனை வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணதுலேருந்து எங்கேயுமே அவனை விட்டு தனியாக நான் எங்கேயுமே போனது கிடையாது. ஒன்று கூட போவேன், இல்லை அம்மா வீட்டுக்கு போவேன். அம்மா வீட்டில் போய் இருப்பேன்.
நான் எல்லா இடத்துக்கும் தனியாக போவேன். நம்ம ஃப்ரீடம்.
இவர் போயிடுவார் தனியாக. நான் இதுவரை எங்கேயுமே போனதில்லை, போகவும் மாட்டேன். எனக்கு பிடிக்காது அவரை விட்டு எங்கேயுமே போக. எங்கே போக போகிறேன்னா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு எங்கன்னா
கரெக்டாக நான் ஐயப்பன் கோயில் போகும்போது அவார்ட் ஃபங்க்ஷன்.
ஆமாம், அது வந்து நான் ஓகே பண்ணிட்டேன். இருந்தாலும் நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியல. ஏன்னா சிவகங்கையில் இருக்கவங்கள வந்து அவங்க வந்து சிவகங்கைக்குள்ளே மதுரை அந்த மாதிரிக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் ஒரு 5 பேர் தான் வராங்க. மீடியா இருக்கும் 5 பேர் தான் வராங்க. யார் யார் அப்படின்னா நான் வந்து அது போஸ்ட் அவங்க கண்டிப்பாக அவங்க போடுவாங்க, நான் போகிறேன். எங்கன்னா காரைக்குடியில், நம்ம சிவகங்கை சீமை தான். காரைக்குடியில் வந்து அவங்க வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. காரைக்குடி நியூஸுன்ற பேஜ்லேருந்து வந்து கஞ்சா கருப்பு சார் அவங்க எல்லாருமே வராங்க. அண்ட் வந்து சுமதி அக்கா வரா. அவளோட தான் நான் போக போகிறேன். ஃபஸ்ட் டைம் என்னோடய லைஃப், கல்யாணம் பண்ண லைஃப் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து முதல் தடவையாக ராமனை பிரிஞ்சு தனியாக போகிறேன்.
அவார்ட் ஃபங்க்ஷன் போகிறீங்க? அவார்ட் ஃபங்க்ஷன் தான் போகிறீங்க.
அது என்ன விருதுன்னு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு நேமே தெரில.
சோடின்னு சொல்லு, செலிப்ரிட்டின்னு தான் சொல்லுவாங்க.
ஐயா அவங்க அப்படி தான் நம்ம மென்ஷன் பண்ணாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரிவா, நம்மளுக்கு நம்ம செலிப்ரிட்டி தான், வேறு யாருக்கு இல்லைனாலும் பரவாயில்ல. ஓகே, அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அங்கே போகிறேன் காரைக்குடிக்கு. நானும் சுமதி அக்காவோட தான் போகிறோம். அப்படி சுமதி அக்கா வரல அப்படின்னா நான் வந்து பஸ்ஸில் தான் போகணும். எப்படி போகிறது?
பஸ்ஸிலலாம் போவேன்.
பஸ்ஸிலலாம் போக வேணாமா? பாப்போம் எப்படி என்ன நடக்குது இல்லை. சுமதி அக்கா வந்துடும், வராமல் இருக்காது சொல்லிட்டேன் நான், வந்துடுவா. நாங்கள்லாம் தான் போகிறோம். நான் வந்து ராமனை மிஸ் பண்ணி வந்த நேரம். ஏன்னா வந்து கப்புள்ஸான விருது, அந்த விருது கப்புள்ஸுக்கு சரி ஜோடிக்காக கொடுக்குறாங்க.
எனக்கு பதிலா என் மயனை கூட்டு போ.
அதான் என் மகன் வந்து வாங்குவான் அவார்டு அப்படின்றனால எங்கள் மகனே எங்கள் அம்மாவையும் கூப்பிட்டு போகலான்ற ஐடியாவில் இருக்கேன். அக்கா யாரோட வருதுன்னு தெரில. அது அவன் மட்டும் வந்தானா அம்மா கூப்பிட்டு போவேன். இல்லை அக்கா வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னா தம்பியை மட்டும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். தம்பி ஒரு ஆள் சமாளிக்க நான் மட்டும் தான் போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்னென்னு அதை அன்னைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக அது என்ன அவார்டு என்னன்றதை வெயிட் பண்ணி பாருங்கள். என்னைக்கு தேதிட்டாமா? 4ஆம் தேதி கரெக்டாக.
4ஆம் தேதி நான் வர்ற மாதிரி இருக்கும்.
அப்போ தான் ஊரில் அன்னைக்கு வருவார்.
நான் அப்போ தான் வருவேன்.
5ஆம் தேதி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்குது தேனியில். அதுக்கு என்ன ஒன்று காத்திருக்கமோ தெரில. பார்ப்போம். சுமதேக 4ஆம் தேதி வரலனாலும் பரவாயில்ல, 5ஆம் தேதி வந்துடு எல்லாரும் வரோண்டி அப்படின்னு சொன்னா. சரி பார்ப்போம் என்னன்னு தெரில. பார்ப்போம். நம்ம அந்த தேதி வந்து 4ஆம் தேதி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாருன்னா, கால் வலிலாம் இல்லாமல் இருந்தாருன்னா சப்போஸ் போகலாம். இல்லைன்னா பார்க்கலாம். ஓகேவா? பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு அவார்டு கொடுக்குறாங்க, என்னன்னு தெரில, போக முடியுமா என்னன்னு தெரில. பார்த்துக்கலான்ற அது வந்து 5ஆம் தேதி வந்து பார்த்துக்கலாம். 4ஆம் தேதி நான் கன்ஃபார்மாக போகிறேன். 5ஆம் தேதின்றது வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குது. ராம் வந்து வேணாம்னால முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. பார்க்கலாம், அவர் சொல்கிறதே நம்மளுக்கு வேத வாக்கு.
இதான் ஒன் டே விழாக்கு. இவ்வளோ நேரம் படம் பார்த்தோம். படம் பார்த்து முடிச்சாக்கில் சாமி கும்பிடுவோம்.
சரியான படம், சூப்பராக இருந்துச்சு.
நான் வந்து 6 மணிக்கு அப்புறம் 6 மணிக்கு கரெக்டாக குளிச்சுட்டு அதுக்கிடையில் வந்து சாமி ரூம்லாம் க்ளீன் பண்ணிடுவோம். இன்றைக்கி இவங்க க்ளீன் பண்ணாங்க. இன்றைக்கி என்ன கிழமை? திங்கக்கிழமையா? நாளைக்கு தான் வந்து ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. மற்ற நேரம் பூரா நாங்கள் பக்தியாக இருப்போம். செவ்வாய்க்கிழமை
எல்லா நேரமும் நான் பக்தியாக தான் இருப்பேன்.
எங்களுக்கு முன்னாடியே வந்து இவங்க சாமி கும்பிட்டு முடிச்சிடுவாங்க. செவ்வாயும் வெள்ளியும். இந்த நாள் மட்டும் நாங்கள் மட்டும், மற்ற நாள் பூராமே நாங்கள் 6 மணிக்கு அப்புறம் தான் சாமி கும்பிடுவோம்.
இன்னைக்கு வந்து நாளையிலேருந்து எங்களுக்கு வந்து காவக்காரன் கருப்பு தான் வெளியே இருப்பார்.
ஆமாம், வந்துடுவார் வீட்டுக்கு.
அதனால் போயிட்டு நான் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் அடுத்தது என்ன எடுக்கிறேன்னு தெரில, பார்க்கலாம். இப்போ வந்து டீ குடிச்சிட்ருக்கோம். குடிச்சு முடிச்சிட்டோம். ஆனால் டீ வீடியோ பாருங்க போகிறாங்கல்ல, அதனால் வந்து அப்பா நான் வந்திருக்கவா அம்மா வந்திருக்கவான்னு என்கிட்ட வந்து கேட்குறாரு. நான் நீ வேணாம் போப்பா, அம்மா அப்பா அம்மா வர சொல்லு அப்படின்னு சொன்னேன். எதுக்கு கேட்குற? நான் காலையில் எழுந்துச்சா சமைக்க மாட்டேன், தூங்கிக்கிட்டு இருப்பேன், அம்மா தான் சமைக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன்.
மகி அப்பா இருந்தானா மகி ரொம்ப சேட்டை பண்ணுவான், அம்மா இருந்தானா கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்பான். இப்போ டீ குடிக்கிற டே, நீங்களாம் டீ குடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து ஐயப்பன் ஃபோட்டோ முன்னாடி கட்டணும்ல, அதை கட்டிட்டு இருக்காங்க.
இது நான் போய்
கிளாம்ப்லாம் இருக்குல்ல,
டீலாம்
ம்.
இந்த தான் கிளாம் கொடுத்துருக்குல்ல, அப்படி தான் போட்டாவே கொடுத்துருக்கு.
ஏய் இங்கே வா, கொண்டாத.
தண்ணி கீழே ஊற்றுறானே.
தண்ணியை விட்டு உழப்புறாங்க.
அடி வெளுத்து விடுவேன் மகி, அடிங்க அடிங்க, அடி வெளுத்து விடுங்க.
பேரண்ட்டை கரெக்டாக தான் மாட்டலாம்.
சரி போய் கழட்டிடுவா.
ஐயப்பனை காண வாருங்கள்.
ரெண்டு குச்சிங்களை வச்சு சொருகிட்டு
இது புடி, குச்சியெல்லாம் புடி, அங்கே உள்ளே அப்படியே புடி. நான் வரேன், எனக்கு தெரியும்.
எங்களோட ராசியான கார் வந்து ஐயப்பன் கோயில் நோக்கி பயணம் போக போகிறாங்க. ராமு?
மேலே வச்சுக்கோமா, அப்போ தான் கீழே இறங்காது.
ஃபஸ்ட்டு எடு, முதல்ல உள்ளே விடு.
ஏ ராமா, நீ என்ன தான் தார் வாங்கினாலும் என் கார் தான் உனக்கு உதவுது பாத்தியா?
இங்கிட்டு கம்ப கட் பண்ணு.
தொற்று எடுத்துக்கப்பா, தொற்றுல மேலே போடு.
இரியா இரியா, இதோட கட் பண்ணியாத.
ஏன்?
இங்கிட்டு.